Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. So இந்த வீடியோவில் இனிக்கும் இலக்கணம் PART-6 பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 9th std new புக்கிலேருந்து அணியிலக்கணம். ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு இலக்கண பகுதி இது. ஸோ அணினா அழகு. ஸோ பெண்களுக்கு எப்படி நகை அணிவதனால் அழகுபடுத்தப்படுகிறதோ அதுபோல் செய்யுளின் கருத்தை அழகுபடுத்துவது தான் அணி எனப்படும். அணி என்றால் அழகு என்று பொருள். இந்த அழகு என்பது செய்யுளின் கருத்தை அழகுபடுத்துவது அணி எனப்படும். ஸோ இங்கே பாருங்கள், சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி இலக்கணம் இயல்பாகும். ஸோ ஒரு சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி இலக்கணத்தின் பொருளாகும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், பெண்களுக்கு நகை எப்படி அழகு ஊட்டுகின்றதோ அதுபோல் செய்யுள் இயற்றப்படும் போது அணியானது செய்யுளின் கருத்தை அழகுபடுத்துவது தான் அணி. ஸோ இது பார்த்திங்கன்னா சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி இலக்கணத்தின் இயல்பாகும். ஸோ அணி பல்வேறு வகைப்படும். ஸோ அதில் சில அணிகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உவமை அணி. உவமை அணி. ஸோ செய்யுளில் பார்த்திங்கன்னா சில இயல்பாக இருக்கும் வார்த்தைக்கு மிகைப்படுத்தி உவமையாக அணியப்படுவது இந்த உவமை அணி எனப்படும். ஸோ இந்த உவமை அணி அணிகளில் இன்றியமையாதது ஆகும். ஸோ மற்ற அணிகள் உவமையிலிருந்து இழைத்தவையாகவே உள்ளன. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், மலர் பாதம். ஸோ மலர் பாதம். ஸோ பாதம் என்பது இயல்பான ஒன்று. ஸோ மலர் பாதம். ஸோ இந்த மலர் என்பது உவமையாக பாதத்திற்கு கூறப்பட்டுள்ளது. மலர் போன்ற பாதம், இதுதான் உவமை. ஸோ பூ போன்ற பாதம் என்று பாதத்தை சிறப்பித்து கூறுறாங்க. ஸோ இது பாதத்துக்கு உவமையாக மலர் குறிப்பிடப்படுகிறது. ஸோ தொடரில் பாதத்துக்கு மலர் உவமையாக கூறப்படுகிறது. ஸோ பாதம் ஒரு பொருள், இது உவமை ஏயம் எனப்படும். மலர் என்பது உவமை, போன்ற என்பது உவமை உருபு. ஸோ இதுதான் மலர் பாதம், மலர் போன்ற பாதம். ஸோ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள், குறள் கொடுத்துருக்காங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உவமை அணி அமைந்துள்ளது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஸோ இது என்ன பொருள்னா, கனியானது இருக்கும்போது எல்லாரையும் காயானது கவர்வதை போன்று இனிய சொல் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணது? இன்னா சொல். ஸோ தவறான சொற்களை கூறக்கூடாது. கனி இருக்க காய் கவர்வதை போன்று இனிய சொல் இருக்கும்போது தவறான சொற்களை நம்ம பேசக்கூடாது. ஸோ இந்த கனி இருப்ப காய் கவர்ந்தற்ற இனிய சொல்லுக்கு உதாரணமாக கூறியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உவமை அணி. ஸோ அடுத்து பாருங்கள், உருவக அணி. கவிஞன் தான் பொருளை சிறப்பிக்க எண்ணி அதற்கு உவமையாகும் வேறொரு பொருளோடு ஒன்றுபடுத்தி கூறுவான். ஸோ உவமையின் தன்மையை பொருள் மேல் ஏற்றி கூறும் இத்தன்மையே உருவகம் என கூறப்படும். ஒரு கவிஞன் வந்து தான் ஒரு பொருளை வந்து சிறப்பிக்க எண்ணி அதற்கு உவமையாகும் வேறொரு பொருளோடு ஒன்றுபடுத்தி கூறுவான். ஸோ இதை வந்து உருவக அணி. இதில் பார்த்தீங்கன்னா உவமை உவமேயம் என்னும் இரண்டும் ஒன்றே என்று தோன்றி கூறுவது உருவக அணியாகும். உவமை உவமேயம் என்னும் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறுவது உருவக அணியாகும். ஸோ இதுக்கு எடுத்துக்காட்டு ஒரு பாடல் பாருங்கள். இன்சொல் விளைநிலமே ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டும் வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகளை செய். இன்சொல் விளைநிலமே ஈதலே வித்தாக வன்சொல் களை கட்டும் வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகளை செய். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்சொல். ஸோ இன்சொல் வந்து நிலவாகவும் வன்சொல் கலையாகவும் வாய்மை எருவாகவும் அன்பு நீராகவும் அறம் கதிராகவும் உருவாக்கப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இந்த பாடலில் பார்த்தா இன்சொல் வந்து நிலமாகவும், இன்சொல்னா இனிய சொல் வந்து நிலமாகவும், வன்சொல் வந்து களையாகவும். ஸோ அந்த பயிரில் வளையிற களைகள் அது வந்து பயிரை வந்து அழிக்கும். ஸோ அதுதான் வந்து வன்சொல் வந்து களையாகவும், வாய்மை எருவாகவும், அன்பு வந்து நீராகவும். ஸோ அன்பு படுத்தி தாய் வளர்க்குற மாதிரி ஸோ அன்பு காட்டி இந்த நீரானது பயிரை வளர்க்குது. அறம் கதிராகவும் உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ அறம் என்பது நம்ம பிறருக்கு கொடுக்கிறது. ஸோ அதுபோல் கதிர், நெற்கதிரானது நமக்கு வந்து உணவை தருது. ஸோ அதை வந்து அறம்னு சொல்கிறாரு. இப்படி வந்து உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இது போல் உருவகப்படுத்துவது தான் உருவக அணி.
ஸோ அடுத்து பாருங்கள், பின்வரு நிலையணிகள். பின்வரு நிலையணிகள் ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களில் வருதலே பின்வரு நிலையணியாகும். ஸோ இந்த பின்வரு நிலையணி மொத்தம் 3 வகைப்படும். ஸோ மறுபடியும் கவனிங்க, ஒரு சொல்லில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ ஸோ மீண்டும் பல இடங்களில் வருதலே பின்வரு நிலையணியாகும். ஸோ ஒரு பொருள் அல்லது சொல்லானது மீண்டும் மீண்டும் ஒரு இடத்தில் வருவது தான் வந்து பின்வரு நிலையணி எனப்படும். ஸோ பின்வரு நிலையணி எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். பின்வரு நிலையணி 3 வகைப்படும். ஸோ அது என்னென்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் சொல் பின்வரு நிலையணி. சொல் பின்வரு நிலையணி. ஸோ முன் வந்த சொல்லே பின்னும் பலவிடத்து வந்து வேறு பொருள் உணர்த்துவது சொல் பின்வரு நிலையணியாகும். ஸோ முன்பு வந்த சொல்லானது மறுபடியும் வந்து பல இடத்தில் வரும். ஸோ ஆனால் அந்த சொல்லுக்கான பொருள் வந்து வேறு பொருள் உணர்த்தும். சொல்லு வந்து ஒரே சொல்லாக இருந்தாலும் பொருளானது வேறு பொருள் உணர்த்துவது தான் சொல் பின்வரு நிலையணியாகும். ஸோ சொல் மட்டும் பின்பு பின்பு வரும் பல இடத்துல, ஆனால் பொருள் வந்து வேறுபடும். ஸோ இதுதான் சொல் பின்வரு நிலையணி. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. ஸோ குறளில் பார்த்தீங்கன்னா துப்பு என்ற சொல் வந்து மீண்டும் மீண்டும் வந்து ஆனால் வேறு வேறு பொருள்களை தருகிறது. ஸோ இந்த குறளில் பார்த்தீங்கன்னா துப்பார்க்கு, ஸோ துப்பு என்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 5 இடத்துல வருது. ஸோ அந்த 5 இடத்துல அந்த சொல் வந்தாலும் வெவ்வேறு பொருளை தருகிறது, ஒரே பொருளை வந்து தரல. ஸோ அதுதான் வந்து சொல் பின்வரு நிலையணி. சொல் பின்வரு நிலையணி. சொல் மட்டும் பல இடங்களில் வந்து வேறு வேறு பொருளை உணர்த்துவது சொல் பின்வரு நிலையணி. ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு துப்பார்க்கு என்பது உண்பவர்க்கு, அடுத்து துப்புனா நல்ல நன்மை, மறுபடியும் துப்புனாக்க உணவு என்று பல பொருள்களில் வருவதை இங்கு வந்து குறிப்பிட்டுள்ளனர். ஸோ துப்பார்க்குனா உண்பவர்க்குன்னு ஒரு பொருள் தருது, துப்புனா நல்ல அல்லது நன்மை என்ற பொருளும் உண்டு, துப்பு என்பது உணவு என்று பல பொருள்களில் வருவதை இங்கு குறிப்பிட்டுள்ளாங்க. ஸோ இதான் பாருங்கள், முன் வந்த சொல்லே பின்பும் பலவிடத்து வந்து வேறு பொருள் உணர்த்துவது சொல் பின்வரு நிலையணியாகும். ஸோ சொல் பின்வரு நிலையணியாகும். ஸோ அடுத்து பாருங்கள், பொருள் பின்வரு நிலையணி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொல் பின்வரு நிலையணின்னு பார்த்தோம்.
அடுத்து பொருள் பின்வரு நிலையணி. ஸோ இந்த பொருள் பின்வரு நிலையணியில் பாருங்கள், செய்யுளில் முன் வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்னரும் பல இடங்களில் வருவது பொருள் பின்வரு நிலையணியாகும். ஸோ சொல் பின்வரு நிலையணியில் சொல்லு வந்து பல விடத்தில் வந்து பொருள் வேறுபடும். பொருள் பின்வரு நிலையணியில் பார்த்தீங்கன்னா செய்யுளில் முன் வந்த ஒரு சொல்லின் பொருள் பின்னரும் பல இடங்களில் வருவது பொருள் பின்வரு நிலையணியாகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சொல் வந்து வெவ்வேறாக இருக்கும், ஆனால் அதனுடைய பொருள் வந்து ஒன்றாக இருக்கும். ஸோ இது மாதிரி செய்யுளில் முன் வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்னரும் பல இடங்களில் வருவது பொருள் பின்வரு நிலையணி. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள். அவிழ்ந்தன் தோன்றி அலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டனை கொன்றை விரிந்த கருவினை கொண்டன காந்தல் குலை. ஸோ இந்த பாடல் வரியில் பாருங்கள், அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பொருள் தான். ஸோ சொல் வந்து வெவ்வேறாக இருந்தாலும் ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்ந்து மலர்ந்தன என்ற ஒரு பொருளையே தருகின்றன. பொருள் பின்வரு நிலையில் வெவ்வேறு சொல்லாக இருந்தாலும் ஸோ அதுக்கான பொருள் வந்து ஒரே பொருளாக பல இடங்களில் வருவது தான் பொருள் பின்வரு நிலையணி. அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டனை கொன்றனை விரிந்த கருவினை கொண்டன காந்தல் குலை. ஸோ காந்தல் மலரை பற்றி சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, அடுத்து விண்டன, விரிந்தன, கொண்டன. ஸோ இந்த எல்லா சொல்லுக்கான பொருள் பார்த்திங்கன்னா ஒரே பொருள் தான், மலர்ந்தன என்ற ஒரு பொருளையே தந்தன. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா பொருள் பின்வரு அணி. ஸோ அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஸோ இக்குறட்பாவில் பார்த்திங்கன்னா செல்வம், மாடு ஆகிய இரு சொற்களுமே செல்வத்தையே குறிக்கின்றன. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஸோ இந்த குறட்பாவிலும் பார்த்திங்கன்னா செல்வம், மாடு ஸோ ஆகிய ரெண்டு சொற்களும் வந்து செல்வம் என்பதையே குறிக்கின்றன. ஸோ இதில் வந்து சொல் வெவ்வேறாக இருந்தாலும் பொருள் பார்த்திங்கன்னா ஒன்றாக உள்ளது. ஸோ இதுதான் வந்து பொருள் பின்வரு நிலையணி. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சொற்பொருள் பின்வரு நிலையணி.
ஸோ பின்வரும் நிலையணியில் மூன்றாவதாக பார்க்க போகிறது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஸோ முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களிலும் வருவது சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சொல் பின்வரு நிலையணி பார்த்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை கொண்டு ஒரு சொல்லானது மீண்டும் மீண்டும் வருவது தான் சொல் பின்வரு நிலையணி. ஸோ அடுத்து பொருள் பின்வரு நிலையணி. ஸோ சொல்லானது வேறுபட்டாலும் ஒரே அர்த்தத்தை பொருளை தருவது தான் பொருள் பின்வரு நிலையணி. ஸோ மூன்றாவது சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் மீண்டும் மீண்டும் வந்து வருவது தான் சொல் பொருள் பின்வரு நிலையணி. முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களிலும் வருவது சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஸோ குறட்பாவில் விளக்கு என்னும் சொல் ஒரே பொருளில் பல முறை வந்துள்ளதால் இது சொற்பொருள் பின்வரு நிலையணியாகும். ஸோ எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஸோ இந்த பாடலில் விளக்கு என்னும் சொல் பார்த்தீங்கன்னா ஒரே பொருளில் பல முறை வந்துள்ளதால் இது சொற்பொருள் பின்வரு நிலையணியாகும். ஸோ புரிஞ்சுதுங்களா? அடுத்து வஞ்ச புகழ்ச்சி அணி. ஸோ வஞ்ச புகழ்ச்சி அணி என்பது ஒருவரை புகழ்வது போல இகழ்வதும் இகழ்வது போல புகழ்வதும் கவிஞர்கள் இயல்பாக கொண்டு பாடல் இயற்றுவது தான் வஞ்ச புகழ்ச்சி அணி. ஸோ மறுபடியும் பாருங்கள், வஞ்ச புகழ்ச்சி அணி என்பது புகழ்வது போல பழிப்பதும், ஸோ பழிப்பதுனா இகழ்வது, பழிப்பது போல புகழ்வதும் ஆகும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், வஞ்ச புகழ்ச்சி அணிக்கான எடுத்துக்காட்டு: தேவரணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். தேவரணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று புகழப்படுவது போல தோன்றினாலும், கயவர்கள்னா அரக்கர்கள், தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று புகழப்படுவது போல தோன்றினாலும் கயவர்கள் இழிந்த செயல்களையே செய்வர் என்னும் பொருளை குறிப்பதால் உணர்த்துகிறது.
ஸோ அதனால் வந்து இது புகழ்வது போல பழிப்பதாகும். ஸோ இது ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரக்கர்களை தேவரோடு ஒப்பிட்டு உயர்ந்து கூறுவதனாலும் அவர்களான இழிவான செயல்களை செய்வார்கள்னு அவர்களை புகழ்வது போல இகழப்படுகிறது. ஸோ அதனால் இது வஞ்ச புகழ்ச்சி அணி. ஸோ அடுத்த பாட்டு பாருங்கள். பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறத்ததுவே. பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வார் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே. ஸோ இந்த பாடலுடைய பொருள் பார்த்தீங்கன்னா புலவர் பலரும் பாரி ஒருவனையே புகழ்கின்றனர். ஸோ புலவர்கள் பலர் வந்து பாரி ஒருவனை புகழ்கின்றனர். ஸோ பாரி ஒருவன் மட்டுமே கைமாறு கருதாமல் கொடுக்கின்றான். ஸோ மழையும் தான் கைமாறு கருதாமல் கொடுத்து இவ்வுலகத்தை புறக்கிறது. ஸோ பாரி மட்டும்தான் வந்து மக்களுக்கு வாரி வழங்கி கொடுக்குறான்னு சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் மாரி மாரி என்பது மழை. ஸோ மழையும் தான் பார்த்தீங்கன்னா கைமாறு கருதாமல் கொடுத்து இந்த உலகத்தை புறக்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பழிப்பது போல புகழ்வதாகும். ஸோ பாரி மட்டும் கொடுக்கறதுனால மழையும் கொடுக்குது. ஸோ அப்போனா என்னது, மழை மாதிரி கொடைவள்ளல் பாரி அப்படின்னு இதில் மழையை வந்து உயர்த்தி கூறினாலும் பாரியானவன் மழையோடு ஒப்பிட்டு புகழப்படுவதனால் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா புகழ்வது போல இகழ்வது போல புகழும் ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியாகும். ஸோ இதில் பாருங்க, பாரியை இகழ்வது போல தோன்றினாலும் பாரிக்கு நிகராக கொடுப்பவர் இல்லை என்று இந்த பாடல் வரி புகழப்படுவதனால் ஸோ இது ஒரு பழிப்பது போல புகழப்படும் வஞ்ச புகழ்ச்சி அணி. ஸோ வஞ்ச புகழ்ச்சி அணினா புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும். ஸோ இதுதான் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அணிகளை பற்றி பார்த்தோம். ஸோ இதுலேருந்து கன்ஃபார்மாக 1 or 2 questions every எக்ஸாமில் கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.